அதாவதுங்க, நம்மளாம் சந்தோஷமாக இருக்கணும்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில வேலைகள் செஞ்சால் நம்ம சந்தோஷம் அடைஞ்சிருவோம்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், ரெண்டாவது நல்ல ஒரு யோகா பண்ணணும், மூணாவது நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், உணவு முறைகள். இந்த மூணுமே எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து நல்ல உணவை தான் சாப்பிட்ருக்கிறீங்க. ஒரு நூறு பர்சன்ட் சாப்பிட்லைனாலும் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் நல்ல உணவாக சாப்பிட்றீங்க. யோகான்னு ஒன்று கற்றுக்குறீங்க, செய்கிறீங்க, விட்டுறீங்க, அப்புறம் செய்கிறீங்க. தெரியும் உங்களுக்கு யோகா செஞ்சால் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் செஞ்சால் நலமாக இருக்கலாம்னு தெரியும். ஆனால் செய்கிறீங்க, நிறுத்திடுறீங்க, ஒரு சிலர் செய்கிறீங்க, நிறுத்திடுறீங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. இதை தவிர்த்து இன்னொரு மூணு விஷயங்கள் இருக்குங்க. அந்த மூணு விஷயங்களை செயல்பட்டால் நம்ம என்ன சூப்பராக இருக்கலாம். அந்த விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. முதல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசுங்க மற்றவங்கக்கிட்ட. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் நலமாக மகிழ்ச்சியாக பேசுங்க. அதுக்காக துக்க வீடு, அதாவது இறப்பு வீட்டுக்கு போயிட்டு மகிழ்ச்சியாக நான் பேச சொல்ல, நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்துங்க. மற்ற டைமில் சந்தோஷமாக பேசுங்க. நம்மளோட சோகம் அவங்களுக்கு தெரிய வேணாம். நம்மளோட முகத்தில் ஒரு வருத்தம் சோகம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஸோ சந்தோஷமாக பேசுங்க, நலமாக பேசுங்க. அடுத்த விஷயம், எப்போவாவது நடந்த விஷயத்துக்காக இப்போ கோவப்பட வேணாம். எப்போவாவது நடந்திருக்கும், ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் கல்யாணத்தப்போ ஏதாவது நடந்திருக்கும். அந்த விஷயத்துக்காக தற்பொழுது கோபப்பட வேணாம். ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால தான் கோவப்பட்டு கோவப்பட்டு நம்ம நல்லாவே இல்லை. எப்போவோ நடந்திருக்கும், அவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி கோவப்பட்டுட்டு அவனை பார்க்கும் பொழுது ஒரு ஃபங்க்ஷனில் பார்ப்பீங்க, உடனே கோவம் வரும். அதனால் நம்ம தான் நல்லா இருக்க மாட்டோம். ஸோ இப்போ நான் சொல்கிறதே நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். மூணாவது, ஒரு துக்கம், வேதனை, ஒரு கவலை, ஒரு துரோகம் யாராவது நமக்கு கொடுத்துருப்பாங்க. கொடுத்திருந்தால் அவர்களோட செயலை அலட்சியப்படுத்துங்கள், அவர்களை அலட்சியப்படுத்த வேணாம். அவர்கிட்ட அதனால் அலட்சியப்படுத்த வேணாம்னு போய் காலில் விழுங்கன்னு நான் சொல்ல, நீங்கள் பேசாமல் கூட இருங்க. பட் மனதளவில் ஏதோ அந்த சூழ்நிலையில் அவர் பண்ணிட்டாருப்பா அப்படின்னு நினச்சிட்டு மனதளவில் அவரை வாழ்த்துங்க. வாழ்த்துறது கஷ்டம்தான், வேறு வழி இல்லை. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். கொஞ்சம் வாழ்த்துங்க. அவரோட செயல்னால தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஆச்சே ஒழிய அவரை அலட்சியப்படுத்தாதீங்க. அவரோட செயல் உங்களுக்கு பிடிக்கல, அதனால் என்ன சொல்கிறீங்கன்னா, ஓகே அன்றைக்கி அந்த சூழ்நிலையில் அவர் இப்படி பண்ணிட்டாரு, பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் வாழ்த்துங்கள். இந்த மூணு விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக, நலமாக நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருக்கலாங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மூணு விஷயங்களை கடைபிடித்து வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக இந்த நாளை துவங்குங்க. வாழ்க்கை நலமாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான அற்புதமான தலைப்பில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.